Taste Daily. Taste the Daily.
Airport Murthy sir, இப்போ என்னன்னா மக்களுடைய மனசுல இருக்கிற கேள்விதான் அது. பேரிடர் மேலாண்மை துறைன்னு ஒரு துறை இருக்கா? அதுக்கு ஒரு அமைச்சர்னு யாராவது இருக்காங்களா? அவர் என்னதான் பண்றாரு? இந்த மாதிரியான கேள்வி. அது மட்டும் இல்லாம இப்ப நீர்வளத்துறைன்னு ஒண்ணு இருக்கா? அவங்க தானே இதையெல்லாம் பார்க்கணும். அணையோட அளவு எப்படி இருக்கு, வெள்ளம் வந்தா என்ன பண்ணணும், வெளியில சொல்லணும். இது மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சர்கள் இந்த புயல்ல செயல்படலையா?
நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக அரசு சார்பில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க.
ம் ம்
ஒரு அமைச்சர் பேசினார்.
ம்
12 மணி நேரத்தில் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியது.
இல்ல, ஒரு அமைச்சர் நீங்க அது எந்த அமைச்சர்னு வேணா சொல்லிடவா?
சொல்லு.
பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர்னு தான் சொன்னாங்க.
இல்லை, சேகர் பாபு சொன்னார்.
அது அவர் மறுபடியும் அதுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் பேசினாரு.
ஆமாம், ஏன்னா அவர் தானே முக்கியமானவர், அதால் அவர் சொன்னார் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியது.
ம் ம்
பொதுமக்களின் பாராட்டு மழையில் நினைந்தார் முதல்வர்.
ம்
நம்மளாம் மழையில் நினைகிறோம், நம்ம முதல்வர் பாராட்டு மழையில் நினைஞ்சாராம்.
ம்
அப்புறம் வந்து 2000 கோடி கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறோம்.
ம்
வஞ்சக சூழ்ச்சியோடு அவதூறு பரப்புகிறார்கள். யார்? எதிர்கட்சி தலைவர் பரப்புகிறாராம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த அணையில் தண்ணி வெளியேற்றுதான் சொன்னார்.
ம்
குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள்
இல்லை, எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நீங்க வந்து நான் கூட பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் தான் பேசியிருப்பாரோ அப்படின்னு ஆவல்ல தான் கேட்டேன். ஆனா அறநிலையத்துறை அமைச்சர் எதுக்கு அணைகளை பத்தி எல்லாம் பேசுறாரு? எனக்கு அதுதான் ஒரு பெரிய சந்தேகம்.
முதல்வருக்கு அடுத்த நிலையில் இருக்காருன்னு வச்சுங்களேன்.
அவருமா? ம்
அப்போது குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த பெண் அவருடைய உறவினர் வேண்டுமென்றே சேற்றை வாரி இறைத்திருக்கிறார்கள்.
ம்
வேணும்னு சும்மா விளையாட்டுக்கு பழி வாங்கினன்னு. அப்புறம் அதாவது இந்த சேற்றை வாரி இறைப்பது என்பது பணிகளை தடை செய்ய அச்சுறுத்துகிற வகையில் இதெல்லாம் இருக்குது. இத்தகைய அச்சுறுத்தலெல்லாம் தாண்டித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கிறது.
ம் ம் ம்
அண்டை மாநிலங்கள் கூட இந்த நம்ம மழைநீர் இந்த க்ளீன் பண்ணதை பார்த்து பாராட்டுகிறது அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த சேரை வாத்தி ஊற்றுனாங்கல்ல, அதை பார்த்து பாராட்டுகிறதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ இவங்களுக்கு தமிழ்நாடுன்னா சென்னை மட்டும்தான் சார். அதுவும் சென்னைனா மெயின் ரோடு மட்டும்தான்.
ம்
கிட்டத்தட்ட 800 நீர் உறிஞ்சும் இயந்திரங்களை வச்சுருந்தோம்.
ம்
200 படகுகளை வந்து முன்பதிவு செஞ்சு வச்சுருந்தோம் சார்.
ம்
இவங்களுடைய இந்த மழைநீர் வடிகால் எப்படி இருக்கு தெரியுங்களா?
ம்
எல்லா டிவிலலாம் நல்ல புயல் அடிக்குது. அந்த மெரினா பீச்சில் இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகள் போகிற பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 10 பேர் அந்த மழையில் நின்றுங்கன்னு அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணினே இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது ஏன்னா போன தடவை மழை வந்த பிறகு அந்த பிரிட்ஜு அடிச்சுன்னு போச்சு. ஒரு சுண்டல் விற்கிற அந்த ஒரு பழைய கட்ட வண்டி அது நல்லா இருக்குது, பிரிட்ஜை காணும் அப்படின்னு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி போட்டாங்கல்ல.
ம்
நான் என்ன சொல்கிறேன், மெரினாவுக்கு போகிற மெரினாவை அணுகுகிற சாலைகள் எல்லாத்தையும் மூடியாச்சு. மெரினாவுக்குள்ள ஆட்களே அனுமதி இல்லை. அப்படி இருக்கும்போது அதை போய் சரி பண்ணலாம் இப்போ யார் கேட்டால்? அப்போ இவங்களுடைய அந்த திறன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அதை காட்டணும், இதை பார்த்துட்டு சென்னை முழுக்க தண்ணியெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு வருவதற்கு பின்னாடி ஏரியாக்களில் பல ஏரியாக்கள் மூடப்பட்டிருக்கு, எல்லாமே தண்ணியில் இருக்குது. இவங்க இது எதையுமே செய்யறதில்ல. இவங்களோட எண்ணம் தண்ணி நின்னா ஒரு 5வது தெருவில் தண்ணி நிற்குன்னு வச்சுங்க, ஒரு மோட்டரை போட்டு 6வது தெருவில் விடுறது, 6வது தெருவில் தண்ணி வந்துருச்சுன்னொன்னே 7வது தெருவில் விடுறது, அடுத்து 7வது தெருலையும் தண்ணி
சென்னை மாதிரியான பெருநகரங்களை ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு விட்டுருவாங்க. ஆனா ஆத்துல இருக்கிற அணையில இருக்கிற தண்ணியை திறந்து 1 லட்சம் கனஅடி 1.5 லட்சம் கனஅடி தண்ணியை திறந்து விட்டா எந்த மோட்டரை வச்சு உறிஞ்சிருது?
இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து முன்னறிவிப்பு கொடுத்துட்டோம். எத்தனை மணிக்கா? 2 மணிக்கு ப்ரெஸ் நோட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதான் சார் முன்னெச்சரிக்கை. இப்போது அங்கே வந்து 2 ஆறு இருக்குது சார், தென்பெண்ணை ஆறு ஒன்று, மலட்டாறு ஒன்று, ரெண்டும் ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும் 2 ஆறும். அப்போது நீங்கள் ஆற்றுல ஏற்கனவே ஆல்ரெடி தண்ணி வந்துன்னே இருக்குது. ஆற்றுலேருந்து தண்ணி வந்தால் ஆற்றுலேருந்து காவாய்கள் மூலமாக அங்கங்கே இருக்கிற ஏரிகளில் தண்ணி போகிறதுக்கான வழியும் செஞ்சாச்சு. மழையும் பெய்து எல்லாமே நிரம்பி நிற்கிது. இந்த நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட 2000 கன அடி தண்ணி நீர், அது 1,78,000 சொல்கிறாங்க, ஒரு 2000ன்னு வச்சுங்க, 2 லட்சம் கன அடி தண்ணீரை திறந்து விட்டா இந்த தண்ணி எங்கே போய் நிற்கும்? அதுவும் நைட்டில் 3 நாளாக கரண்ட் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் எப்படி நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்க? நைட்டில்
மக்களுக்கு ரீச்சே
ஆகலை. அப்போ ஏதோ ஒரு நல்வாய்ப்பாக கடவுள் நம்மளை காப்பாற்றிருக்காரு உயிர் பாதிப்பு இல்லாமல், அப்படிதான் நாம் இதை எடுத்துக்கணுமே தவிர இவங்க காப்பாற்றுனாங்கன்னு இல்லை சார். இதற்கு முன்னாடி சாலை மறியல் பண்ணுகிற போது ஒரு நரிக்குறவர் கேட்குறாரு, அவர் சாதாரணமாக படிக்காதவர் தானே, ஏன்னா சோறு மட்டும் கொண்டாந்து போட்டால் சோறா கேட்டோம், உன்ன நல்ல வீடு தானே கேட்டோம் அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை சொன்னார். அப்புறம் இன்னொரு அக்கா போட்ட துணியோடு நாங்கள் நிற்கிறோம். கிட்டத்தட்ட எங்கள் காலனியில் எங்கள் நகரில் ஒரு 400 பேர் இப்படி நிற்கிறோம். 3 நாளாக தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, வாங்க அப்படின்னு ரோட்டில் நின்று கூப்பிடுறாங்க. இதையெல்லாம் சரி பண்ணியிருக்கணும். இதையெல்லாம் சரி பண்ணாமல் இப்படி தண்ணியை திறந்து விட்டு நம்ம வந்து ஏன் இப்படி தண்ணியை கேட்காம திறந்து விட்டீங்கன்னா தண்ணியை திறக்கலாம், ஆனால் உடஞ்சிருமே, பெரிய கண்டுபிடிப்பு தான் அது. ஆனால் உடைய தான் செய்யும். அப்போது கிராஜுவலாக முதல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து எடுத்து விட்டு இருந்தா இந்த பெரிய மாஃப் பாதிப்பு ஏற்பட்டு.
மக்களுடைய அந்த கோபத்துக்கு முதல் காரணமே என்னன்னா, நீங்க ஏன் சொல்லாம தண்ணியை திறந்து விட்டீங்க அப்படிங்கறதானா
சார்? மக்களுக்கு இப்போ இது இந்த டேம்ல இவ்வளவு தண்ணி இருக்கு, ஆத்துல இவ்வளவு தண்ணி இருக்கு அப்படின்ற நாலேஜ் ஏது அதுக்கு தான் நீர் மேலாண்மை.
தெரியாது தெரியாது தெரியாது. அவங்களே இப்படி மழை பெய்த வீட்டை விட்டு வெளியில வர முடியல, கரண்ட் இல்ல இருந்தா உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமா,
அவங்களுக்கு எப்படி தெரியும்? நியாயம் தான்.
அப்போ இதையெல்லாம் கண்டறிய வேண்டியது யாரோட பொறுப்பு? அரசாங்கத்தின் பொறுப்பு. அதுக்கு தான் படிச்ச அதிகாரிகளை இன்ஜினியர்கள்லாம் வச்சிருக்கிறோம். 2 மணிக்கு நீங்க திறக்கிறீங்கன்னா யாரோட உத்தரவுக்காக காத்திருந்தீர்கள்?
நீங்கள் 24 மணி நேரம் நம்ம முதல்வர் வேலை செய்கிறாரு, துணை முதல்வர் வேலை செய்கிறாருன்னு சொல்கிறீங்களா? ஏன் அந்த முடிவை மத்தியானம் எடுத்துருக்க வேண்டியது தானே? கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட வேண்டியது தானே? 2 மணிக்கு திறந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டு 2லேருந்து 4க்குள்ளே திறக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணீங்க? இதை சொல்லுமா அரசு? இது மக்களோட தவறுன்னு எடுத்துக்கினா அவங்க அவங்க அந்த பாதிப்பை உணர்வாங்க சார்.
இல்ல, மக்கள் இதுல எப்படி சார் தவறிழைத்தவர்கள் ஆவாங்க?
அரசாங்கத்தோட தவறு தானே இது, உங்களோட தவறு தானே, உங்களை நம்பி தானே நாங்கள் இருக்கிறோம்.
ஆ. ம். ம்.
இல்லை அவங்கவுங்கள அவங்கவுங்க பார்த்துக்கினா ஏற்கனவே முதல்ல போயிடுவாங்க.
ம். ம்.
எப்படி வந்து போன மழையில் 4000 கோடி செலவு பண்ணிட்டோம், மழையை ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காதுன்னாங்க.
ம்.
அப்படி இல்லைண்ணா நீங்கள் எப்பா தண்ணி நிற்கும்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இல்லை 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், அது என்ன நிலையில் இருக்குன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தா நாங்கள் ஒரு ஊரை பக்கம் பார்த்து எங்கன்னா ஒரு மேட்டுக்கு வந்திருப்போம் சார்.
ம். ம். ம்.
இவங்க
ஆனா பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் இன்னைக்கு கூட என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 2600 கம்ப்ளைண்ட்ஸ் தான் வந்துச்சு. 2678 என்னவோ வந்துச்சு. அதுல 2624 நாங்க முடிச்சிட்டோம்.
சரி சார், ஃபோனே இல்லை, கரண்ட்டே இல்லை, ஃபோன் எப்படி சார் வேலை செய்யும்?
அமைச்சர் சொல்றாரே சார்.
இப்போ நம்ம கூட செட்டப் பண்ணி கூட ஒரு 4 ஃபோன் கால் பண்ணிக்கலாம், அது ஒரு விஷயமா?
ஆ. ஓ, அதுலயுமா?
இல்லை, அது அப்படி தானே. இப்போ காலே வரலன்னா, இப்போ கரண்ட்டே இல்லை, ஃபோனே சார்ஜ் இல்லைன்னா எப்படி கால் வரும் சார்?
ஆ. ம். ம்.
இது இப்போ இதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம் சார்.
ம்.
நீங்கள் மழை வருதா, சரி, ஒரு மேட்டான பகுதியில் அந்த மக்களுக்கு தேவையான உணவு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ப்ரிக்யூர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வைங்க.
ம். ம்.
கொஞ்சம் மக்களை எப்போ 2 நாள் வந்து இருங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
சப்போஸ் மழை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன் ஆகிட பாருங்க, அதில் என்ன பெரிய லாஸ் கவர்மெண்ட்டுக்கு வந்துட போகுது?
ம். ம்.
அப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் இதை செய்யணும்ல.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மழை பெய்கிற அன்றைக்கி தான் போய் ஜேசிபி வச்சு தண்ணி வாரி ஊற்றுறேன், அது வேணாம்.
ம். இல்ல, ஒருவேளை கடந்த நவம்பர்ல வந்து பெரிய புயலா வரும், பெரும் மழையா இருக்கும் அப்படின்னாங்க. ஆனா அடுத்த நாள் லீவெல்லாம் விட்டாங்க, அன்னைக்கு வெயில் அடிச்சது. அது மாதிரியே இதுவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டாங்களோ?
இல்லை சார், அந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு என்ன சார் லாஸு?
ம்.
எவ்வளோ சார் லாஸ் ஆகிட போகுது?
ம். ம்.
இன்றைக்கு இவ்வளோ உடைமைகள் போயிருக்குல்ல சார்.
ம்.
ஒருத்தன் வீடு போகுதுன்னா அது அவனோட அவன் அப்பாவோட உழைப்பு, 2 தலைமுறையோட உழைப்பு சார் ஒரு வீடு.
ம். ம். ம்.
அந்த வீடே தண்ணியில் அடிச்சு போச்சுன்னா இப்போ நிவாரணம் இப்போ எல்லாருக்கும் எந்த அளவுக்கு முழுமையான பாதிப்புக்கான காசை தர முடியாது, அது இயல்பாக நம்ம ஒத்துக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனால் பாதிப்பு வராமல் தடுக்கலாம்ல.
ம். ம்.
நான் கட்டின வீடு எனக்கு வீடு கட்டி தரவேணாம், நான் கட்டின வீடை காப்பாற்றுற பொறுப்பு உங்ககிட்ட இருக்குல்ல.
ம். ம்.
அப்போ இன்றைக்கு இந்த மழை வந்திருக்கு, இவ்வளவு சூழ்நிலை நடந்த பிறகும் நீங்கள் போகிறீங்க.
ம்.
உங்களுக்கு என்னென்னா ஒரு அசால்ட்டான போக்கு.
ம்.
மக்கள் தானே சோறு போட்டால் வாங்கிக்குவாங்க. ஒரு ஒரு பகுதிக்கும் போய் ஒரு 2 பேரை பேரை விட்டு கூப்பிட்டு என்னையா எப்படியா இருக்கிற, அப்புறம் வந்து பாரு அப்படின்னு சொன்னால் எல்லாம் மக்கள்லாம் பார்த்துக்கிட்டும் போயா செஞ்சிடறேன் அப்படின்னு பழைய நினைப்பிலே இவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே நினைப்போடு நீ தான் எஸ்சியாமா, நீ எஸ்சியா, என்ன ஓசி பஸ்ஸா அப்படின்னு நினைப்போடு இன்றைக்கி ஒரு அமைச்சர் போகிறார்.
ம். ம். ம்.
மக்களை நாங்கள் சோறு முக்கியம் இல்லை, 3 நாள் நாங்கள் தண்ணியில் இருக்கிறோமே, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு அது ரியாக்ஷன் தான் அது.
ம். ஏன் அமைச்சர் பொன்முடி மேல அந்த அளவுக்கு கோபத்தில் இருக்காங்களா விழுப்புரத்தை சேர்ந்த மக்கள்?
சார் அவர் கேட்டால் அவரு எதாச்சியா ஜாலியாக அப்படி பேசுவார், நீங்கள் நக்கலாக பேசுறது உங்களுக்கு வேணால் ஜாலியாக இருக்கலாம், எதிர்முனையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஊண்டிங்க ஆகும்.
ம். ம். ஓ, அது எல்லாமுமே தான் இதற்கும் இன்னொரு தூண்டுகோலா இருந்திருக்குங்கிறீங்களா இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு?
ஆமாம், இது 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 ஆமாம், இது வெறும் மழை மட்டும் இல்லை சார். இவர் ஆரம்ப காலத்திலேருந்து இந்த 3 ஆண்டுகளாக இவர் மக்களை அசிங்கப்படுத்தியதன் விளைவு தான்.
ம். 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 நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளானாரு.
ஆமாம், அசிங்கப்படுத்திய விளைவு தான் இன்றைக்கி வந்து ரியாக்ஷனாக மாறுது சார்.
ம். ஓஹோ.
முதல்ல நீங்கள் பார்த்துறீங்களா, எப்பயாவது கரண்ட் எம்பியாக இருக்கிறவங்கள மக்கள் வந்து ஊருக்குள்ளே வராதிங்க, இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, மழையில் இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, நாங்கள் இருந்தோமா செத்தமான்னு தெரியலன்னு பல இடங்களில் வேட்பாளர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்களா?
ம் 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 ம்
இல்லை,
போன டிசம்பர்ல ம் ம் ம்
நடந்தது. இப்போ இவங்கெல்லாம் அந்த ஏதோ விடியல் ஆட்சி பாட்டுக்கிட்டலாம் போட்டாங்களே, ஒன்று ட்ரெண்டிங் ஆச்சு, ஸ்டாலின் தான் வந்தார் நீச்சல் அடிக்க விட்டாருன்ற ஒரு பாட்டு ட்ரெண்டிங் ஆச்சுல்ல.
ம் சுருக்கமா. ம் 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 ம்
இப்போவும் அதே நிலை தான்.
ம்
நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் இந்த குறிப்பிட்ட சின்ன 2-3 மாதத்தில் இதை சரி செஞ்சிருக்க முடியாது.
ம்
ஆனால் பாதிப்பு வந்தால் என்ன செய்யலாம், அதை எப்படி தடுக்கலாம், அவங்களுக்கு எப்படி ஒரு ஆறுதலாக சில விஷயங்களை செய்யலான்றதை அரசு செய்யணும்ல, அதை கூட நீ செய்யலை.
ம் சுருக்கமா சுருக்கமா. ம் ம் ஏன் அந்த யோசனையோ இல்ல அந்த மாதிரியான ஒரு அக்கறையோ அரசுக்கிட்ட இல்ல அப்படிங்கிற தொடர்பா இன்னும் நம்ம விரிவாக பேசலாம். ஏர்போர்ட் மூர்த்தி சார் ரொம்ப சுருக்கமா இங்க இறுதி கருத்து வச்சிருங்க சார்.
மக்கள் எங்களுக்கு வாய்ப்பளிப்பார்கள்.
சார், முதல்ல இங்கே பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரா?
ம்
நீ என்னைக்காவது இந்த மழை வந்த பிறகு அவரோட முகத்தை டிவியில் பார்த்துருக்குமா சார்?
ம் ம்
அவரால் உண்மை நான் பர்சனலாக சொல்ல, அவரால் ஒரு 4 படி கூட ஏற முடியாது sir.
Sir, no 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 sir, no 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 no.
இல்லை இல்லை sir, நீங்கள்
பர்சனலா இல்ல சார், அதை நான் அனுமதிக்க மாட்டேன் சார்.
இல்லை இல்லை பர்சனல் இல்லை, பர்சனல் இல்லை சார், என்னோட அமைச்சர் சார் அவரு.
இல்ல இல்ல, நான் அதை அனுமதிக்கவே மாட்டேன். பர்சனலா ஒருத்தருடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது ரொம்ப தவறு.
சார் நான் ஒரு சார் இல்லை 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 நீங்கள் ஏன் அவரை தான் போடணுமா?
நோ.
எதனா வேண்டுதில்ல
இல்ல இல்ல மூர்த்தி சார், இதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
சார்? இன்னைக்கு நம்ம சார் இருங்க சார், இன்னைக்கு நம்ம துணை முதலமைச்சரை சொல்கிறோம்ல, இளைஞர் ஓடுறாரு, அங்கே ஓடினார் இங்கே ஓடினார்னு சொல்கிறோம்ல, அது சரியா?
நீங்க அவருடைய நடவடிக்கைகளை நீங்க விமர்சனம் பண்ணுங்க.
அப்போ இல்லை அது சரியா?
இல்ல இல்ல மூர்த்தி சார், நோ, இல்ல இல்ல, இதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆ சார் நீங்கள் சார் இந்த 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 மழையில் இருங்க சார், இருங்க சார், சார்
இல்ல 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 சார், ஒரு ஜென்யூனிட்டி வேணும். நீங்க விமர்சனம் வைங்க, நான் வேணாம்லாம் சொல்லல. அவர் வேலை செய்யலைன்னு சொல்லுங்க, ஏன்னா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, என்ன உண்மையா உங்களுக்கு தெரியும். ஆனா இது உடல் ரீதியா நோ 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 மூர்த்தி சார்.
இல்லை சார், நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மழையில் அவர் எங்கேயாவது நின்று பேசியோ இல்லை எங்கேயாவது போய் பார்த்தோ நீங்கள் பார்த்தீங்களா மட்டும் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல.
அப்போ நான் கேட்க தானே செய்வேன். இன்னொருத்தர் போட்டிருந்தா வந்திருப்பார்ல, அது கூட நான் கேட்கக்கூடாதா? நான் பாதிப்புக்குள்ளான போது என் பாதிப்புலேருந்து என்னை நீக்குவதற்கு ஒரு அமைச்சகம் போடுறீங்க, அதுக்கு ஒரு அமைச்சரை போடுறீங்க, அவரை காலில் நான் கேட்கக்கூடாதா?
ம் ம்
எப்படி இது
இல்ல, அது உடல்நிலையை சொல்லுங்க.
சார்? நான் உடலே சொல்லலை சார், நான் ஒரு அமைச்சராக தான் பார்க்குறேன்.
இல்ல, ஏன் வரலன்னு கேட்கறது நியாயமான கேள்வி.
நான் அமைச்சராக தான் பார்க்குறேன் அவரை.
அமைச்சர் ஏன் வரல நியாயமான கேள்வி தான். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், மத்ததெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், அவ்வளவுதான்.
நீங்கள் லாஸ்ட் டைம் ஒரு ஸ்ரீ வைங்கன்னு நினைக்கிறேன், தூத்துக்குடியில் கடைசி நிமிஷத்தில் ஒரு விவோக்கு ஒரு ஃபோன் போகுது, நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த 4-5 கிராமத்தில் இருக்கிற மக்களை ஒரு வேனில் ஏற்றி கொண்டா சார், எங்கே சார் தங்க வைப்போம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல ஏற்றிட்டுன்னு வா சார்.
ம் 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 ம்
இதா சார், இதான் நிர்வாகம்.
ம் ம் சுருக்கம்.
அப்போது லாஸ்ட் டைம் நீங்கள் அதை பண்ணீங்கல்ல, இப்பயாவது அதை பண்ணணும்ல.
ம் ம்
அப்போது இப்பயும் நீங்கள் பண்ணலை. நீங்கள் ஒரு ஒரு தடவையும் மழை இயற்கையாக அப்படி போயிடுச்சு, நான் மழையை கணிக்க முடியலன்னா ஒரு ஒரு தடவை மழை பெஞ்ச பிறகும் உங்கள் தவறால் நான் ஒன்னிலிருந்து என் வாழ்க்கையை தொடங்கணுமா?
ம் ம் ம்
எப்படி இது சரியாக இருக்கும்? நீங்கள் கொடுக்குற 2 சார், நீங்கள் நிவாரணமே வேணாம் சார்.
ம்
மழை பெஞ்சால் அது பாட்டு தண்ணி போடும் சார், நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம். நீங்கள் ஒரு ஒரு தடவை எல்லாத்தையும் என்னோடய முதலீடு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீங்கள் 2000 கொடுப்பீங்களா, 3000 கொடுப்பீங்களா அப்படின்னு ஏன் நான் கையாந்து வைக்கிறீங்க?
ம் புரியுது புரியுது. அந்த ஆதங்கத்தை உள்ளபடியே நான் பதிவு பண்றேன். நன்றி.